உயர்கல்வித்துறையின் அனைத்து நிலையிலான பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகள், பொறியியல் கல்லூரிகள், கல்வியியல் கல்லூரிகள் உள்ளிட்ட தொழில்நுட்ப கல்லூரிகள் உள்ளிட்ட அனைத்து கல்வியியல் அங்கங்களாக விளங்கக்கூடிய அனைத்து கல்வி நிறுவனங்களுடைய அரசு கல்லூரிகள், உதவி பெறும் கல்லூரிகள், சுயநிதி கல்லூரிகள் உள்ளிட்ட அனைத்து நிலையிலான பங்களிப்போர் கலந்தாய்வு கூட்டம் தமிழகத்தை 4 மண்டலங்களாக பிரித்து திருச்சி, கோவை, மதுரை என்ற நிலையில் 3 மண்டலங்களில் நடத்தி தலைநகர் சென்னையில் சென்னை பல்கலைக்கழகத்தில் 4வது நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சியை முடித்து வைக்கிறோம். மாநிலம் முழுவதும் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகள், தொழில்நுட்ப கல்லூரிகள், கல்வியியல் கல்லூரிகள், பொறியியல் கல்லூரிகள், அவைகளில் பயிலக்கூடிய அரசு கல்லூரிகளில், உதவி பெறும் கல்லூரிகளில், சுயநிதி கல்லூரிகளில் பயிலக்கூடிய அனைத்து நிலையிலான பேராசிரியர் பெருமக்கள், ஆசிரியர் பணிசாராத அலுவலக பெருமக்கள், பயிலுகிற மாணவ மாணவியர்கள், அவர்களை ஊக்கப்படுத்தி பயிற்றுவிக்கக்கூடிய பெற்றோர்கள், பயிலும் மாணவர்களில் பல நிலையிலான 7.5% மாணவ மாணவியர்கள், நான் முதல்வன் திட்டத்தில் பயன்பெறக்கூடிய மாணவ மாணவியர்கள், புதுமை பெண் தமிழ் புதுமை திட்டத்தில் பயன்பெறுகிற மாணவ மாணவியர்கள், சிறப்பாகவும் மிக சிறப்பாகவும் கருதக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுடைய மாணவ மாணவியர்கள், இவர்கள் பயிலும் காலத்தில் பயிற்றுவிக்கும் காலத்தில் ஏற்படக்கூடிய இடர்பாடு, மேலும் மேலும் வைக்கக்கூடிய கோரிக்கைகள், இவைகளையெல்லாம் மாநிலம் முழுவதும் கருத்துக்களை கேட்டறிந்து அந்த கருத்துக்களின் அடிப்படையில் என்னென்ன செய்ய வேண்டும் உயர்கல்வித்துறையை சார்ந்த நாங்கள் என்பதை கண்டறிவதற்கு ஒரு முதல் முயற்சியாக உயர்கல்வித்துறையில் எளியவனாகிய என்னை இந்த பொறுப்பிற்கு முதலமைச்சர் அமர்த்தியதற்கு பிறகு நாங்கள் எடுத்துக்கொண்ட பெருமுயற்சி. அந்த வகையில் நம்முடைய துறையினுடைய செயலர், தமிழக அரசுடைய கூடுதல் தலைமைச் செயலர் மருத்துவர் மரியாதைக்குரிய கோபால் சார் அவர்களும், தொழில்நுட்ப கல்வி இயக்கத்தினுடைய ஆணையர் மதிப்பிற்குரிய அப்ரஹாம் சார் அவர்களும், கல்லூரி கல்வி இயக்கத்தினுடைய ஆணையர் மதிப்புமிகு சகோதரி சுந்தரவல்லி IAS அவர்களும், இன்னும் கூடுதல் உயர் அதிகாரிகளும் கலந்து தமிழ்நாடு கல்வி வளர்ச்சி மன்றத்துடைய துணைத் தலைவர் மதிப்புமிகு மரியாதைக்குரிய விஜயகுமார் சார் அவருடைய வழிகாட்டுதலோடு பல்வேறு கருத்துக்களை நாங்கள் கேட்டு அறிந்து புரிந்து வருகிறோம். அப்படி செல்லுகிற நேரத்தில் நம்முடைய கூடுதல் தலைமைச் செயலர் சொன்னதை போல நான் முதல்வன் படிக்கிற பயின்றுகிற அந்த மாணவன் சொல்லுகிற பல கோரிக்கைகளை நாங்கள் கேட்டிருக்கிறோம். எங்களுக்கு பாடப்பிரிவில் பாடம் நடத்துகிற முறை புரியவில்லை. மாறி மாறி ஆசிரியர்கள் பாடம் நடத்துவதால் வெவ்வேறு முறையில் தான் நாங்கள் பாடங்களை கற்றுக்கொள்கிறோம். எனவே பயிற்று மொழி புரியவில்லை, பாடம் நடத்துகிற ஆசிரியருடைய தொடர் பாடம் நடத்த முடியாதால் மாறுபடுகிறோம். இவ்வளவு இடர்பாடுகள் இருக்கிறது என்பதை போன்ற பல கருத்துக்களை நாங்கள் கேட்டறிந்தோம். கோவையிலே ஒரு மாணவர் பேசும்போது, கிராமப்புறத்திலிருந்து 7.5% நான் இன்றைக்கு நான் முதல்வன் திட்டத்தில் பயிலுகிறேன். கிராமப்புற உயர்நிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி ஆங்கிலத்தில் பாடம் நடத்துவது 2 செமஸ்டர் வெறும் வீடியோ படத்தை தான் பார்த்தேன். எங்களுக்கு கம்யூனிகேஷன் ஸ்கில், ஆங்கிலத்தினுடைய உச்சரிப்பை அதனுடைய பயிற்றுவை புரிந்து கொள்ளவே சற்று காலதாமதம் ஏற்படுகிறது. எனவே பாடம் கற்றுத்தருகிற ஆசிரியர் பெருமக்கள் தமிழ் ஆங்கிலம் 2 பாடங்களிலும் அதை பயிற்றுவித்தால் இன்னும் நான் முதல்வன் திட்டத்தில் நாங்கள் பயிற்சி அடைய அந்த நோக்கத்தை நிறைவேற்ற வாய்ப்பாக இருக்கும் என்று மனம் திறந்த கருத்தோடு ஒரு மாணவன் எடுத்து சொன்னான். ஆக கருத்துகளோடு போன நாங்கள் என்பதை விட கருத்துக்களை போய் அந்த மாணவரிடம் கேட்டுக்கொண்டோம் என்ற நிலையில்தான் கோயம்புத்தூர் அந்த நிகழ்ச்சி நாங்கள் பங்கெடுத்தோம். அந்த வகையில் தான் தற்போது சென்னையிலும் நீங்கள் சொல்லுகிற கருத்துக்கள், கோரிக்கைகள், அதேபோல் தொழில் நிறுவனங்களை நடத்தக்கூடிய அந்த தொழில் நிறுவனத்தினுடைய அமைப்பை சார்ந்தவர்கள் சொல்லுகிற கோரிக்கை, எங்களிடம் பேஸ்மெண்ட் வருகிற மாணவர்கள் இன்னும் கற்றறிந்த மாணவர்களாக வர வேண்டும். பயிற்சி மிக மிக குறைவான மாணவர்களாக எங்களுடைய நிறுவனத்திற்கு வருகிற பொழுது நாங்கள் அவர்களோடு இணைந்து அந்த பயிற்சியை தர இயலவில்லை. இன்னும் தகுதி வாய்ந்த மாணவர்களாக நீங்கள் எங்களுக்கு அனுப்பி வையுங்கள். இப்படி சொல்ற நிறுவனங்கள் உண்டு. எனவே இந்த இடைவெளியை, இந்த தொடர்பற்ற நிலையை மிகவும் நெருக்கமாக உருவாக்கி தகுதியுடைய மாணவர்களை தான் நாம் தயாரித்து தர வேண்டும் என்ற நிலையில்தான் உயர்கல்வித்துறையை எடுத்துச் செல்ல வேண்டும். அதற்கான குறைகளை, கோரிக்கைகளை கேட்கும் என்பதற்காக தான் இந்த கலந்தாய்வு கூட்டங்கள். கூடுதல் தலைமைச் செயலர் சொன்னதை போல நாங்கள் செய்கிற காரியங்களை ஆதரித்து தான் பேச வேண்டும் என்பதல்ல, எங்களை பாராட்டி தான் கருத்துக்களை சொல்ல வேண்டும் என்ற கருத்து அல்ல. எதிர்கருத்தாக இருந்தாலும் மாற்று கருத்தாக இருந்தாலும் கோரிக்கை வைக்கக்கூடிய அனைத்து கருத்துக்களையும் சமநிலைப்படுத்தி கேட்டறிந்து வாருங்கள் என்றுதான் தமிழ்நாடு முதலமைச்சர் எங்களை அனுப்பியிருக்கிறார். அந்த வகையில் இந்த கருத்து கேட்பு கூட்டம் அடுத்த கட்ட நிலைக்கு உயர்கல்வியை எடுத்துச் செல்வதற்கு எங்களுக்கு வாய்ப்பாக இருக்கும் என்பதை மாத்திரம் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் வருகை தந்த உங்கள் எல்லோருக்கும் தெரிவித்து, பெற்ற மனுக்களின் அடிப்படையில் விரைவில் தக்க முடிவெடுக்கை எடுத்து அது புதிய பாடமா, புதிய பாடப்பிரிவில் புதிய பிரிவுகள் சேர்த்தமா, பாட திருத்தத்தில் திருத்தமா, எப்பேற்பட்ட வழிமுறைகள் என்பதெல்லாம் அடுத்தடுத்த சில நாள்களில் அல்லது ஒரு சில மாதங்களில் முடிவெடுத்து வரும் கல்வியாண்டில் இன்னும் புது புது அர்த்தமுடைய பயனுடைய பாடப்பிரிவுகள் இணைக்கப்பட்டு உயர்கல்வியை உச்சத்தில் அடைய வைக்க வேண்டும் என்ற முதலமைச்சருடைய எண்ணத்தை உயர்கல்வித்துறை நிறைவேற்றும். நன்றி, வணக்கம்.
சார், ஒரு ரெண்டு கேள்வி. ஒன்று, நீங்கள் சொல்கிற கருத்தையே தான் ஆளுநரும் சொல்கிறார்.
அதெல்லாம் சொல்லி முடிச்சேன் பிரதர்.
வாங்க பிரதர், இப்பதான் சொல்லி முடிச்சேன் பிரதர்.
இந்த குவான்டிட்டி இருக்கு, குவாலிட்டி இல்லைன்ற கருத்தை ஆளுநர் முன்வைக்கிறாரு.
கடந்த முறை இதே அரங்கத்தில் கற்றல், கற்பித்தல், தேர்வு முறை, நோக்கம் இவைகளை வகைப்படுத்தி தான் ஆசிரியர் பெருமக்களுக்கு உயர்கல்வித்துறை அறிவுரை வழங்கியிருக்கிறது. அதை அவர் சொல்லுகிறார் என்ற கருத்தை கேட்பதோடு நாங்கள் சொல்லுவதை மக்களிடம் எடுத்துச் செல்கிறோம் என்பதுதான் மிக முக்கியமானது. உத்தரவிடுவது என்பதும் ஒரு சில இடத்தில் நின்று கருத்துக்களை சொல்வது என்பதும் வேறு. நிர்வாகத்தை அறிந்து புரிந்து கிராமத்தில் கடைகோடி மாணவன் என்ன விரும்புகிறான் என்பதை கேட்டறிவதற்கு முதலமைச்சர் எங்களை அனுப்புகிறார். கோரிக்கைகளை பெறுகிறோம், நிவர்த்தி செய்ய காத்திருக்கிறோம். எனவே அந்த வகையில்தான் யார் என்ன குறையை சொன்னாலும் குற்றம் சொன்னாலும் இந்தியாவில் உச்ச நிலையில் இருக்கிற உயர்கல்வி இன்னும் உச்சத்தை தொட வேண்டும். இது முதலமைச்சருடைய எண்ணம்.
சார்,
அதை தான் உங்களுடைய கேள்வியும் நாங்கள் புரிந்து கொள்கிறோம்.
பிஏ ஹிஸ்ட்ரி, பிஏ லிட்ரேச்சர் போன்ற சில கோர்சஸில் இன்னும் பிரிட்டிஷ்காரருடைய புராணம் தான் இருக்கு, நம்ம தமிழ்நாட்டுடைய ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் பற்றின கண்டென்ட் எல்லாம் எதுவுமே இல்லைங்கிற விமர்சனமும் முன் வச்சிருக்கிறாரு. ஸோ வரக்கூடிய அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
அதாவது நீங்கள் சொல்றது பிரதர், இதே திராவிடம் வளர்த்த தமிழ் வளர்த்த பெருமை மிகுந்த மாநிலம் தமிழ்நாடு. மற்ற மாநிலங்களை விட என்றைக்கும் எதிலும் புதுமையும் திருப்பத்தையும் சட்ட திருத்தையும் தருகிற மாநிலம் தமிழ்நாடு. அதனால்தான் மாற்று மாநிலத்தின்காரன் கூட தமிழகத்தை பார்த்து, தமிழ்நாட்டை பார்த்து பொறாமைப்படுகிறான். நீங்கள் எந்த சம்பிரதாயம் அல்லது பிறமொழி அல்லது ஒரு குழுமை என்று சொல்லுகிறீர்களோ அந்த மாநிலத்தில் கல்வி நிலை தாழ்ந்து கிடக்கிறது. எதை எவர் குறை சொல்லுகிறார்களோ அவைகளை மேம்படுத்தி உயர்கல்வியை தருகிறோம். மருத்துவத்தில் உச்சநிலை நாம், விளையாட்டுத்துறையில் உச்சநிலை நாம், கல்வியில் உச்சநிலை நாம். பாராட்ட வேண்டிய பல கூறுகள் இருக்கும் பொழுது சிறு சிறு பிரச்சனைகளை தவிர்த்து விடுத்து அடுத்த கட்ட பணிகள் நிரம்ப காத்திருக்கிறது.
சார், யூஜிசி உடைய இப்போ சார் நிறைய அவங்க ரிஃபார்ம்ஸ்லாம் கொண்டு வராங்க.
முதல்
அதில் தமிழ்நாட்டுடைய ஸ்டாண்ட் என்ன, நாம என்ன டிசைட் பண்ண போகிறோம் சார்?
யூஜிசி கொடுத்திருக்க கோரிக்கைகள் அனைத்தும் பரிசீலிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. விரைவில் நல்ல முடிவு எடுப்போம்.
சார், மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் போதுமான ஃபேக்கல்டிஸ் இல்லை சார்.
போதும் முடியுங்க சார், வாங்க சார்.
நிறைய டிபார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா
விரைவில் நிவர்த்தி செய்யப்படும், பூர்த்தி செய்யப்படும்.
பேராசிரியர்கள் முதற்கொண்டு எடுப்போமா சார்?
அதற்கான காலகட்ட பணிகளை உருவாக்கி தந்திருக்கிறோம்.
இல்லை, நீண்ட ஆண்டுகளாக வந்து பற்றாக்குறை தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 50% குறைவாக பேராசிரியர்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க.
மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இந்த கலந்தாய்வு கூட்டத்தினுடைய நோக்கமே என்ன ஏது என்பதை கண்டறிய, தேர்வு செய்ய, மனுக்களாக பெற்றுக்கொள்ள, வாய்வழி வார்த்தையாக அறிந்து கொள்ள வந்திருக்கிறோம் என்பதை துவக்கத்திலே சொல்லி துவங்கி இருக்கிறேன். சற்று காலதாமதமாக எங்களுக்கு வாய்ப்பு தரல.
சார், இப்போ நான் முதல்வனில் இருமொழிகளையும் கற்பித்தல்
வாங்க பிரதர். பிரதர் பார்த்தீங்களா? அது அப்படி இல்லை, இது சிரிப்புக்குரியதல்ல.
சார்.
கேளுங்க.
சார், நான் முதல்வனில் தமிழ் ஆங்கில இருமொழியிலையும் கற்பித்தல் நம்ம தொடங்குறோமா?
வாய்ப்புகளை உருவாக்கும் கருத்துக்களை கேட்டிருக்கிறோம். மாணவர்களுடைய இயலாத நிலை, கிராமப்புற மாணவர்களுக்கு புரியாத நிலை என்று சில மாணவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். எந்த அளவுக்கு சாத்தியக்கூறு உண்டு என்பதை எதிலும் தமிழ் என்பதில் முக்கியத்துவம் தருகிற முதலமைச்சர் அதிலையும் கொண்டு வருவதற்கு முயற்சி.
சார், இப்போ ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸுக்கு அட்மிஷனுக்கு என்ட்ரன்ஸ்ன்ற ஒரு கருத்தை வந்து ஏற்கக்கூடாதுன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
இன்னும் அந்த முடிவெல்லை தமிழக அரசு எடுக்கவில்லை. புதிய கருத்து வேண்டாம். இன்னும் அந்த முடிவெல்லாம் தமிழக அரசு எடுக்கவில்லை.
சார், இதே சென்னை பல்கலைக்கழகத்தில் ஆராய்ச்சி மாணவர்கள் தீசிஸ் சப்மிஷனுக்கு 100 ரூபாய் ஃபீஸ் கட்டிட்டு இருந்தாங்க. இப்போ அது 25,000 அதிகமாக இருக்கு. இது சம்பந்தமா துணை முதலமைச்சர் கிட்ட நிறைய டைம் மனு கொடுத்தோம். அதை பரிசீலனை பண்ணலன்னு இங்க இருக்க ஆராய்ச்சி மாணவர்களே சொல்றாங்க. அதுக்கு உங்களோட கருத்து?
கட்டண உயர்வு குறித்து கலந்து பேசி விரைவில் முடிவெடுப்போம். கூடிய வரைக்கும் மாணவர்களுக்கு கட்டண சுமை தராமல் கல்வி கற்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கமும். அவைகளை பற்றி பரிசீலிக்கப்படும்.
ரைட்.
ரைட்.